Hello beautiful souls. நிறைய பேர் வந்து உங்களோட ஃபைனான்ஸ் பத்தி இல்ல ஜாப் பத்தி, ஜாப் கிடைக்க மாட்டேங்குது, கிடைச்சாலும் அது வந்து அஹ், உடனேவே உங்களுக்கு திரும்ப சேஞ்ச் பண்ண வேண்டியதா இருக்கு, இல்ல அது போயிடுது, ஏதோ ஒரு ரீசன்னால உங்களுக்கு அந்த ஜாப்ல கண்டினியூ பண்ண முடியாம இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நீங்க ட்வின் ஃபிளேம் ஜேர்னில தான் இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு அது ஒரு ப்ரூஃப். ஏன்னா ட்வின் ஃபிளேம் ஜேர்னில நீங்க டெஃபினெட்லி உங்களோட சோலோட அலைன் ஆகாத எந்த ஜாப்லயுமே உங்களால ஒர்க் பண்ண முடியாது. சோ நான் இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம சோலோட அசைன் ஆகிற ஜாப் எது அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து படிச்சது டெக்னாலஜியா இருக்கலாம், இன்ஜினியரிங்கா இருக்கலாம். நீங்க அது ரிலேட்டடா தான் ஜாப் சர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அது ரிலேட்டடா தான் ஜாப் இத்தனை நாள் பண்ணிட்டும் இருந்திருப்பீங்க. அந்த ஜாப்ஸ் எல்லாமே வந்து ஆக்சுவலி உங்களுக்கு ஹாப்பினஸ் தந்துதா, இல்ல உங்களுக்கு அந்த ஜாப பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது ஹாப்பினஸ் தருதா? நீங்க எதனால அந்த ஜாபை சூஸ் பண்றீங்க அப்படின்னு யோசிங்க. ஒண்ணு, நீங்க நான் இதை படிச்சிருக்கேன், இதை படிச்சதை பண்ணாம வேற என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு தாட். ரெண்டாவது, நான் இவ்ளோ படிச்சுட்டு சாதாரணமான ஒரு ஜாப் போய் எப்படி தேடுறது அப்படிங்கறது செகண்ட். அதுக்கு தேர்ட் வந்து, நான் வந்து இன்ஜினியரிங் பண்ணிருக்கேன், இல்ல லா படிச்சிருக்கேன், டெக்னாலஜி ரிலேட்டடா ஏதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் அந்த மாதிரி ஏதாவது படிச்சிருக்கேன், இல்ல நீங்க எம்பிபிஎஸ் கூட படிச்சிருக்கலாம், டாக்டரா கூட இருக்கலாம். ஆனா வந்து உங்க மனசு அதுல இருக்கா அப்படிங்கறது தான் ஃபர்ஸ்ட். இதெல்லாம் படிச்சிருக்கேன், அதனால வந்து நான் வந்து இந்த ஜாப பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கேன் அப்படின்னு நீங்க எந்த ஜாப பண்ணாலும் that is not your soul aligned job. அதே மாதிரி வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, சொசைட்டி என்ன நினைக்கும், நான் இதை படிச்சுட்டு எப்படி போய் அதை செய்யறது. இங்க எல்லாமே கண்டிஷன்டு மைண்ட் தாங்க. எல்லாத்துலயுமே நம்ம இந்த ட்வின் ஃபிளேம் ஜேர்னில நம்ம ஃபுல்லா தூக்கி போட வேண்டியதே எல்லாத்துலயுமே இருக்கிற கண்டிஷன்ஸ் தான். ரொம்ப வருஷம் ஒர்க் பண்ணவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணு தெரியும், நீங்க எந்த ஜாப் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உள்ள இருந்து, like you feel like doing that, இல்ல அது பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஹாப்பினஸ் ஜெனரேட் ஆகுது. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் வந்து ஒரு பேங்க்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இந்த சொசைட்டி கண்டிஷனிங் தான் நமக்கு. செமையா படிப்பேன், செமையா மார்க் வாங்குவேன், செமையா கோர்சஸ் எல்லாம் பண்ணிட்டேன். சோ அதனால பேங்க்ல ஜாப் வேணும், பேங்க் டெஸ்ட் எழுதி பேங்க்ல எழுதியாச்சு, ஜாபுக்கு வந்தாச்சு. ஆனா நான் ஹாப்பியாவே இல்ல. அங்க எனக்கு எப்ப தெரியுமா ஹாப்பினஸ் வரும்? கஸ்டமர் சர்வீஸ் பண்ணும்போது. நான் வந்து என் பேங்க்ல வர்ற, என் பிரான்ச்ல வர்ற ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நான் கொடுக்குற சர்வீஸ் வந்து அப்படி பண்ணுவேன் சர்வீஸ். அது வந்து என் உள்ளேந்து கொடுக்கறது. நான் அது வந்து நான் வந்து என்னோட வேலை அப்படின்னு நினைச்சு செய்ய மாட்டேன். எனக்கு வந்து அதை செய்யும் போது கிடைக்கிற ஒரு திருப்தி இருக்கே, அதுக்காக செய்வேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். The time that they say me, ரொம்ப சந்தோஷமா நீ வந்து இது பண்ணதுனால எனக்கு இது கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கேட்கும் போது கிடைக்கிற சந்தோஷம் அது பயங்கரமான ஆனந்தம் எனக்கு. அந்த இஷ்டத்துக்காக மட்டுமே நான் வந்து அந்த பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு நான் வந்து பிரான்ச் மேனேஜரா இருந்தேன். சோ அந்த டைம்ல எல்லாம் வந்து கேபின்ல வந்து யார் வந்தாலும் சரி அவங்கள்ட்ட அவ்வளவு அன்பா பேசுவேன். சின்ன பசங்க இந்த எஜுகேஷன் லோனுக்குலாம் வருவாங்கல்ல, அவங்கள்ட்ட கூட அவ்வளவு அன்பா பேசுவேன். அந்த பேச்சு வந்து எனக்கு கொடுக்குற இன்பம் வந்து நான் அந்த பேங்க்ல எவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி என்னை எவ்வளோ பாராட்டினாலும் எனக்கு கிடைக்காது. அந்த ஒவ்வொருத்தங்களும் வர்ற அத்தனை பேருக்கும் வந்து ஒரே மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். Very difficult in banking job. அந்த பேங்கிங் ஜாபோட நேச்சர் வந்து you have to be very partial to some people. பிசினஸ்க்காக நீங்க வந்து உங்களே வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். So these things did not align with me. எனக்கு வந்து அப்ப புரியல எதனால எனக்கு பிரச்சனை வருது அப்படின்னு. நான் வீட்டுல சொல்லும் போது கூட என்கிட்ட சொல்லுவாங்க, உனக்கு எந்த வேலையுமே வந்து ஒழுங்கா பண்ண முடியாது, அதனாலதான் உனக்கு அப்படி தோணுது அப்படின்னுவாங்க. நான் கூட அப்ப நினைச்சேன், ஆமா எனக்கு தான் எதுலயுமே திருப்தி இல்ல போல இருக்கு. We used to blame ourselves for everything. ஆனா இப்போ எனக்கு தெரியுது ஏன் அப்படின்னு. Because that was not my soul's happiness. என்னோட சோலோட ஹாப்பினஸ் வந்து அந்த வேலையில கஸ்டமர் சர்வீஸ் பார்ட்ல மட்டும்தான் இருந்துச்சு. சோ நான் வந்து ஒரு நாள் திடீர்னு எனக்கு இந்த ஜாப் வேண்டானே டிசைட் பண்ணிட்டேன். பேக்ல என்ன ரீசன் எல்லாம் தெரியாம தான் அதை பண்ணினேன். இப்பதான் எனக்கு புரியுது. இப்பதான் நான் அதை வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப இதுல இருந்து எனக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, any job that I choose, அங்க வந்து doing a service to people அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாபா இருந்தாதான் எனக்கு அந்த ஹாப்பினஸ் கிடைக்கும் அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். சோ அந்த மாதிரி நீங்க பண்ற வேலையில நீங்க யோசிங்க, உங்களுக்கு என்ன பண்ணும்போது ஹாப்பினஸ் கிடைக்குது, அந்த ஜாபை மட்டுமே நீங்க வந்து தேர்ந்தெடுக்கணும். ஓகே, நான் சொல்லிட்டேன் உடனே உங்களுக்கு அந்த ஜாப் கிடைச்சிருமா? நீங்க வந்து இந்த டார்க் நைட் ஆஃப் சோல் போயிட்டு இருக்கும்போது கண்டிப்பா நீங்க எதையுமே அட்ராக்ட் பண்ண மாட்டீங்க. Because you are in negative energy. இங்க என்ன தெரியுமா பண்ணணும், நீங்க you you don't have to go in search of the job. நீங்க ஸ்டக்கா இருக்கீங்க இந்த டைம்ல, ரியலைஸ் பண்ணுங்க. இங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி சரண்டர் தான் ஃபர்ஸ்ட் திங். இந்த ஜாப் விஷயத்துல இன்னொன்னு பண்ண சொல்றேன் நானு. எனக்கெல்லாம் ஒரு சின்னதா கொஞ்சம் திமிரு இருந்ததுங்க. ஏன்னா செம பெர்ஃபார்மர் நானு. படிக்கிறதுல எல்லாம் எப்போதுமே வந்து சென்டம் வாங்கிடுவேன், பயங்கரமா படிப்பேன். சோ எனக்குள்ள ஒரு சின்ன திமிரு இருந்தது. ஒரு இன்டர்வியூ போயிட்டா கண்டிப்பா நான்லாம் வாங்கிடுவேன் அந்த ஜாப, எந்த பிரச்சனையுமே கிடையாது எனக்கு. அந்த அளவுக்கு நான் வந்து டேலண்டட். நான் வந்து ரொம்ப நிறைய ப்ரூவ் பண்ணிருக்கேன் என்னோட டேலண்ட்டை, என்னோட ஜாப்லயா இருந்தாலும் சரி, மத்த இடத்துலயா இருந்தாலும் சரி. அப்ப கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நமக்குள்ள ஒரு சின்னதா ஒரு திமிரு வந்துரும். அது நமக்கே தெரியாது. நம்ம வந்து மத்தவங்கள்ட்ட திமிரா பேச மாட்டோம், திமிரா காட்டிக்க மாட்டோம். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கும் அது. ஆஹ் ஒரு சின்ன கர்வம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். லைக் என்னால இதெல்லாம் பண்ண முடியும், எனக்கு இதெல்லாம் முடியும், நான்லாம் நினைச்சா எது வேணா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்னதா ஒரு கர்வம் நமக்குள்ள வந்திருக்கும். அந்த கர்வம் இருந்தது அப்படின்னா அந்த ஈகோவை எடுத்து தூக்கி போடாம உங்களுக்கு இந்த ட்வின் ஃபிளேம் ஜேர்னில வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எதுவுமே பாசிட்டிவா நடக்காது. இந்த ஒரு கர்வம் கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிற திமிரு, கோபம், ஆணவம், ஆத்திரம், ஆஹ் பொறாம, பேராசை, இந்த மாதிரி என்னெல்லாம் உங்களுக்கு இருக்கோ அத்தனையும் நீங்க வந்து தூக்கி போட்டு நீங்க ஒரு கிளியரான சோலா ஆனாதான் உங்களுக்கு இந்த ஜேர்னில பீஸ்ங்கிறதே கிடைக்கும். சோ நீங்க எப்பெல்லாம் உங்களோட உங்க ஈகோ மைண்ட்ல இருந்து வர்ற இந்த தப்பான தாட்ஸ்ல வந்து நீங்க ஒர்க் பண்றீங்களோ அப்போல்லாம் வந்து you will be stuck in the journey. போக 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 நீங்களே உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிரும். அதாவது நான் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் ஜெலஸா பிஹேவ் பண்ணேன், இந்த இடத்துல நான் கொஞ்சம் கோவமா பிஹேவ் பண்ணேன், இந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் பேராசை வந்துருச்சு, இந்த இடத்துல ரொம்ப எக்ஸைட்டட் ஆயிட்டேன் அப்படிங்கறது உங்களுக்கு தெரியும். சோ அதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துங்க. அங்க என்ன தெரியுமா, நம்ம சோல் வந்து எதுலயுமே ஓவரா ஆனந்தப்படக்கூடாது, எதுலயுமே ஓவரா சங்கடப்படவும் கூடாது, கோவப்படவும் கூடாது. எல்லாத்தையுமே வந்து மிதமாதான் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணணும். அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்ததும் உங்களுக்கு உடனே டக்குன்னு ஆ எனக்கு வந்துருச்சு அப்பா நான் வந்து சூப்பரா இப்ப பண்ணிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்துச்சு அப்படின்னாலும் அது தப்பு. அதே டைம்ல அந்த ஆஃபர் வரும்போது ஐயோ எனக்கு எந்த ஜாப் அனுப்புனாலும் எனக்கு கிடைக்காது, நான் ரொம்ப ராசி இல்லாத பர்சன், எந்த ஜாப்க்கு போனாலும் எனக்கு கிடைக்காது அப்படின்னு உங்களையே நீங்க கேவலமா நினைச்சுக்கிறதும் தப்பு. சோ இந்த ரெண்டு ப்ராசஸ்மே இல்லாம இந்த ஜாப் இன்டர்வியூ உங்களுக்கு வருது அப்படின்னா just think like this, okay கடவுள் வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஜாபா இருந்ததுன்னா அதை தானா உங்க கையில கொண்டு வந்து கொடுப்பாரு. I am trusting in the divine. இது எனக்கு உள்ளதா இருந்தா அது என்கிட்ட வரும். இன்கேஸ் நான் இந்த இன்டர்வியூ போயிட்டு எனக்கு அந்த ஜாப் கிடைக்கலன்னா அதுக்கு reason this is not mine, எனக்கு இதை விட நல்லதா என்னமோ நீங்க வச்சிருக்கீங்க. So I believe in you and I trust in you and I am going to this interview அப்படின்னு உங்க மைண்ட் கிட்ட சொல்லுங்க. அது மைண்ட் கிட்ட சொன்னா மட்டும் போதாது, அந்த ட்ரஸ்ட் உங்களுக்கு உள்ளேந்து வரணும், உங்க ஹார்ட் அதை பிலீவ் பண்ணணும். சோ அந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு ஜாபா இருக்கட்டும் இல்ல எந்த விஷயமா இருக்கட்டும் உங்க லைஃப்ல எல்லாத்துலயுமே வந்து அந்த கண்ட்ரோல் தான் நமக்கு பிரச்சனை. அதாவது எனக்கு இந்த ஜாப் கிடைக்கணும், இந்த கம்பெனில கிடைக்கணும், இவ்வளவு சம்பளம் கிடைக்கணும், அது கிடைக்கணும், இது கிடைக்கணும், இது இதெல்லாம் எதனால நம்ம வந்து சொசைட்டில சுத்திலும் இருக்கிறவங்க வந்து நமக்கு பக்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க இல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்மள ரிலேட்டிவ்ஸ் யாராவதெல்லாம் நம்மளை விட கொஞ்சம் ஹையான பொசிஷன்ல இருக்கலாம், இல்ல நல்ல ஜாப்ல இருக்கலாம், நம்ம வந்து கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். உடனே அவங்களுக்கு அது கிடைச்சிருச்சு, எனக்கு இல்ல, நான் வந்து இப்ப இது இல்லாம நின்னா அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன கேட்பாங்க, இவங்க கேட்கும் போது நான் எப்படி பதில் சொல்ல, என்னை பத்தி கேவலமா நினைப்பாங்களே, நான் வந்து இவ்வளவு நாளா வேலை இல்லாம நிக்கிறேன் அப்படிங்கறதுனால அவங்க ஏதாவது சொல்லுவாங்களே, இவங்க ஏதாவது சொல்லுவாங்களே, இதெல்லாம் உங்க மனசுல இருந்து போகணும். நீங்க வேலையே இல்லாம தான் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. தைரியமா உங்ககிட்ட உங்களோட ரிலேட்டிவ் வந்து கேக்குறாங்க, ஆஹ் என்னம்மா இவ்வளவு நாளா உனக்கு வேலை ஆகலையா, என்னப்பா இத்தனை நாளா நீ வேலை தேடுறியே கிடைக்கலையா, அவங்கள்ட்ட நிதானமா நீங்க ஆன்சர் பண்ண முடியணும். அதாவது ஆமாங்க இன்னும் எனக்கு கிடைக்கல, ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு எந்த உள்ளேந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இதை ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்னா you have been in a calm and peaceful state. அதுக்கப்புறம் வந்து கடவுள் வந்து உங்களுக்கே கொடுத்துருவாரு. ஆனா நீங்க அங்க என்ன தெரியுமா உங்களுக்கு வரும் ஃபீலிங், முதல்ல நீங்க ஃபர்ஸ்ட் இந்த ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. Because இவங்கெல்லாம் வந்து கேள்வி கேட்பாங்க, அப்ப நான் வந்து எனக்கு அவங்க முன்னாடி அதை ஆன்சர் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்ட்டு நம்ம இவங்களை எல்லாரையும் அவாய்ட் பண்ணுவோம். இல்ல இவங்க இந்த மாதிரி கேட்கும் போது நமக்கு டக்குன்னு ரொம்ப ஈகோ ஹர்ட் பண்ண மாதிரி இருக்கும் நமக்கு அது. இல்லைன்னா நம்ம அவங்கள வந்து குறை சொல்லுவோம், எப்ப வந்தாலும் இதேதான் சொல்லு கேட்பாங்க அப்படின்னு. ஆஹ் இப்போ இதுல எல்லாத்துலயுமே வந்து என்ன இருக்கு, you are looking outside.
இங்க இவங்க சுத்திலும் இருக்கிற யாருமே வந்து உங்களை அக்செப்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க தான் உங்களை அக்செப்ட் பண்ணணும். உங்களுக்கு டேலண்ட் இருக்கு, you are the best அப்படின்னு நீங்க பிலீவ் பண்ணுங்க. If it has not come to me at this time, this was not the right moment for me, அதனாலதான் வரல. அந்த ட்ரஸ்ட் தான் உங்களுக்கு வேணும். கடவுள்கிட்ட ட்ரஸ்ட் பண்ணுங்க. நான் திரும்ப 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 இதையே தான் சொல்றேன். என் journey வந்து இன்னும் ஆன்கோயிங் தான். But still what I am attracting is like divine. இந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்தீங்க அப்படின்னா, அதாவது உங்க மைண்ட்ல உங்களையே கண்ட்ரோல் பண்ற மாதிரி எந்த ஒரு ஃபீலிங்ஸும் உங்களை ஹர்ட் பண்ணக்கூடாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் என்னோட லைஃப் பத்தி சொல்லவா? நான் வந்து இவ்ளோ நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாபை விட்டுட்டு நான் வேலை இல்லாம தான் இருந்தேன். அப்போல்லாம் வந்து இனிஷியலி எனக்கும் வந்து எல்லாரும் கேட்பாங்களே, ஓ என்னமோ சாதிச்சிட போற மாதிரி நான் வந்து என்னமோ தைரியமா ஜாப் எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு போனா பாரு ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்துருக்கா அப்படின்னு நினைப்பாங்களே அப்படிங்கிற ஃபீலிங் எனக்கும் ஃபர்ஸ்ட் வந்ததுங்க. ஆனா once when I understood that இவங்க யாரு எனக்கு மார்க் கொடுக்கறதுக்கு, I am talented or not, I am good or not, I am efficient or not, அதை பத்தி சொல்றதுக்கு எனக்கு சுத்திலும் இருக்கிறவங்க யாருக்குமே எந்த அதிகாரமும் கிடையாது. I believe in myself. நான் இந்த டிசிஷன் எடுத்தேன்னா எனக்கு இந்த டைம்ல இதுதான் எடுக்கணும்னு தோணுச்சு. I am not living in their money, I am not asking money from them. அதனால அவங்கள்ட்ட இருந்து எனக்கு அட்வைஸும் வேண்டாம். அதுக்காக நான் வந்து கேள்விகளை அவாய்ட் பண்ணிட்டு நான் மறைஞ்சிருக்கல. நான் இன்ஸ்டாகிராம்ல என்னோட போட்டோஸ், நான் வந்து ஹாப்பியா இருக்கிற மொமெண்ட்ஸ் எல்லாத்தையும் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சோ அப்பெல்லாம் வந்து என்னோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என் கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாம் வந்துட்டு கேட்பாங்க, என்னாச்சு ஒர்க் கிடைச்சிருச்சா, என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், இல்ல கிடைக்கல, தேடிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு. சோ நிறைய பேருக்கு என்ன கன்ஃபியூஷன் அந்த டைம்ல அப்படின்னா, இவ எப்படி இவ்வளவு ஹாப்பியா இருக்கா, இவ பொய் சொல்றாளா, ஒரு வேலை ஜாப் எல்லாம் கிடைச்சிட்டு நம்ம கிட்ட சொல்லாம பொய் சொல்றா போல இருக்கு அப்படின்னு. ஆனா எனக்கு தான் தெரியும் கிடைக்கல. ஆனா I was able to maintain that happiness at that stage also. நான் வந்து என்னோட ஜாப்ல ஒரு ப்ரொமோஷன் கூட மிஸ் பண்ணது கிடையாதுங்க. இன்டர்வியூ போயிட்டேன்னா கண்டிப்பா வாங்கிடுவேன். சோ அந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ற ஆளு நானு. செம்மையா வந்து ஒர்க் பண்ணுவேன். ஜாப்ல எல்லாம் அவ்வளோ வந்து ஆத்மார்த்தமா உயிரை கொடுத்து செய்வேன். அதெல்லாம் தேவையில்லைங்க. ஜாப்னா ஒழுங்கா உங்க பாடியெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணாம உங்களோட பிசிக்கல் மென்டல் ஸ்ட்ரென்த் ரெண்டையுமே வந்து மேனேஜ் பண்ணி தான் பண்ணணும். அதெல்லாம் கிடையாது எனக்கு. நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் உயிரை கொடுத்து வேலை செய்வேன். அதுவும் ஆக்சுவலி தப்பு, இப்ப புரிஞ்சுக்கிட்டேன் அதெல்லாம். சோ அந்த மாதிரி இருந்தேன்னா எத்தனை இன்டர்வியூ போயும் ஜாபே கிடைக்கலங்க. சாதாரண ஒரு ஜாப்க்கு போய் கூட எனக்கு இன்டர்வியூல ஏதோ ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருந்தது. நான் வந்து ஓவர் குவாலிஃபைடுன்னு சொல்லிட்டு ஜாப் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சோ ரொம்ப கவலைப்பட்டேன். அடடா, நல்ல ஜாப்க்கு போனா வேற ஏதாவது ரீசன் சொல்றாங்க. சரி ஏதோ சின்ன ஜாபாவது போலாமே அப்படின்னு பார்த்தா அங்க ஓவர் குவாலிஃபைடுன்னு சொல்றாங்க. நான் என்னதான் பண்றது அப்படின்னு செமையா ஸ்டக் ஆகி தான் நானும் நின்னேன். ரிஜெக்ஷன் பார்த்து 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 கான்பிடன்ஸ் லெவல் வந்து சுத்தமா கம்மியாயிடுச்சு. சோ என்ன ஆயிடுது, மெதுவா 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 வந்து நான்லாம் ஒண்ணுமே கிடையாது, நான் வந்து ஒரு நாளும் ஒரு ஜாபும் வாங்க போறது இல்ல, எல்லார் முன்னாடியும் அசிங்கமா கேவலப்பட்டு நிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்ல போயிட்டேன் நான். ஆனா நமக்கு இந்த இன்ட்யூஷன் தான் எல்லாமேன்னு சொல்லுவாங்கல்ல, திடீர்னு ஒரு நாள் ஏன் என்ன ஆச்சுன்னுலாம் தெரியல, ஒரு பிளாஷ் அடிச்ச மாதிரி என் மைண்ட்ல டக்குன்னு தோணுச்சு, நான் ஏன் என்னை இவ்ளோ கேவலமா நினைக்கிறேன், இவ்ளோ சாதிச்சிருக்க லைஃப்ல, எவ்வளவு சூப்பரா அவ்வளோ அச்சீவ்மெண்ட்ஸ் உனக்கு வந்திருக்கு. சோ இதுக்கு முன்னாடி வந்த அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே மறந்து போயிட்டு திடீர்னு ஏன் நான் என்னையே இவ்ளோ கேவலமா நினைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தாட் எனக்கு டக்குன்னு வந்துட்டு, அன்னைக்குதான் நான் வந்து என்னோட பேப்பர் எடுத்து எழுதி வச்சேன். லைக் என்னை பத்தி நானே எழுதி என் ரூம்ல எல்லாம் ஒட்டி வச்சுட்டேங்க. So that I will never think so bad about me. என்னை பத்தி இவ்வளோ குறைவா நானே நினைக்க மாட்டேன் அப்படின்னு நான் ப்ராமிஸ் பண்ணிக்கிட்டேன் எனக்கே. அப்படி நான் ஒரு டிசிஷன் எடுத்து அடுத்த நாளே வந்து சொன்னா நம்ப மாட்டீங்க, next day morning I am receiving something that is a starting point. பெருசா எதுவும் கிடையாது, பட் ஸ்டில் அது நெக்ஸ்ட் டே ஹேப்பன் ஆச்சு அப்படிங்கிறது தான். இன்னும் நான் வந்து என்னோட ஒரு பெஸ்ட் ஜாப்ல வந்து ரீச் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. But whatever I have reach now, நான் தேடி போனது கிடையாது, தானா என்கிட்ட வந்தது. எனக்கு டே பை டே அதுல இம்ப்ரூவ்மெண்ட் வந்துகிட்டே இருக்கு. நான் வந்து எதை பத்தியும் யோசிக்க மாட்டேன். எல் என்னோட ட்ரிகர்ஸ்ல மட்டும்தான் இப்போ என்னோட கான்சென்ட்ரேஷன். நான் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர் கிட்ட ஜாப் இல்லாமலே தாங்க இருந்தேன். அதுல வந்து ஒன் இயர் வந்து நான் ஒரு கோர்ஸ் எல்லாம் பண்ணேன், சோ that அவ்வளோ நாள் வந்து நம்ம ஆக்குபைடா இருப்போமே அப்படிங்கிற மாதிரி. பட் அதுக்கப்புறம் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து எனக்கு சுத்தமா எந்த ஒரு இன்கமும் இல்ல, ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான ஸ்டேஜ்ல தான் போனேன். ஆனா அந்த சிக்ஸ் மந்த்ஸ் தான் எனக்கு கத்து கொடுத்தது, ஏன் எனக்கு ஜாப் கிடைக்க மாட்டேங்குது, இவ்ளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தேன்னா, இவ்ளோ டேலண்ட்ஸ் இருக்கிறேன்னா, இவ்ளோ எஜுகேஷன் இருக்கிறேன்னா, இவ்ளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறேன்னா, why am I not able to secure a job now? ஏன் நான் வந்து என்னையே இவ்ளோ கேவலமா நினைச்சுக்கிறேன்? எனக்கு ஒரு டைம்ல வந்து நான் வந்து கம்ப்ளீட்டா அப்படியே ஃபுல்லா ட்ரெயின் ஆயிட்டேன். நான் அப்போதான் எனக்கு புரிஞ்சுது, எனக்குள்ள இருக்கிற திமிரை வந்து கடவுள் அங்க உடைச்சிட்டாரு அப்படின்னு. நீ ஒண்ணுமே கிடையாதுமா, நான் குடுக்கற டேலண்ட் தான் உனக்கு, நான் குடுக்கற எஃபிஷியன்சி தான் உனக்கு அப்படிங்கறத எனக்கு புரிய வச்சுட்டாரு. அங்கேருந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் வந்து செமையா சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்றேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தது எல்லாமே வந்து அவரு கொடுத்த அந்த அன்பளிப்பு தான் அப்படிங்கிறது. அதெல்லாம் புரிஞ்சுக்காம நம்ம வந்து எல்லாத்தையுமே என்னோட மிகவு இதெல்லாம் அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். இப்போ என்னோட எக்ஸாம்பிள்ல இருந்து உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படிங்கறது. எப்போ நீங்க சரண்டர் பண்றீங்களோ உங்களோட திமிரு, உங்களோட அகம்பாவம், ஆஹ் ஆத்திரம், ஓவர் கான்பிடன்ஸ், இதையெல்லாம் நீங்க எப்ப சரண்டர் பண்றீங்களோ அப்போலேருந்து உங்களுக்கு சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும். ஆனா அதே டைம் உங்க செல்ஃப் கான்பிடன்ஸ விட்டு கொடுக்கவும் கூடாது. கான்பிடன்ஸே இல்லாம ரொம்ப கேவலமா உங்களை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அங்க ஜாப் கிடைக்காது. What you have to trust is, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா சோலுமே ஏபிள் தாங்க, எல்லாருமே வந்து கேப்பபிள் தான். ஆனா நம்ம வந்து டேப் இன் பண்ணி போக மாட்டோம். ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா, because சின்ன வயசுல இருந்து நிறைய குழந்தைங்க நல்லா படிச்சுட்டு இருக்கிற குழந்தைங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ற குழந்தைங்க, அவங்கள வந்து எல்லாரும் வந்து நீ செம்ம சூப்பர், நீ பயங்கரமான படிப்பாளி, நீ வந்து பெரிய ஆளா வருவ அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அவங்களுக்குள்ள ஒரு கான்பிடன்ஸ் வந்து நிறைய வந்து அவங்க நல்லா செமையா லைஃப்ல பெருசா போயிடுவாங்க. ஆஹ் ஆனா அவங்களுக்குள்ள சம்டைம்ஸ் வந்து இந்த ஓவர் கான்பிடன்ஸ் நிறைய வந்து அதுவும் அவங்கள லைஃப்ல வந்து ரொம்ப பாதிக்கலாம். ஆஹ் அதே சமயம் கொஞ்சம் படிக்காத குழந்தையா இருந்ததுன்னா, ஏய் மக்கு, உன்னை எதுக்குமே லாய்க்கு இல்லை, நீ எப்பவுமே இப்படிதான், லைஃப்ல எதுவுமே ஆக மாட்டேன். டீச்சர்ஸ் கூட அப்படிதான் பேசுவாங்கங்க. டீச்சர்ஸ்ங்கிறவங்க ஒரு நாளும் அப்படி பேசவே கூடாது. ஆனா அவங்களும் அப்படிதான் பேசுவாங்க. ஆஹ் இந்த பேரண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே இப்படிதான் பேசுவாங்க, கம்பேர் பண்ணுவாங்க. அப்ப என்ன ஆகுது, இந்த சோலுக்கு வந்து நான் வந்து யூஸ்லெஸ், எந்த தகுதியும் இல்லாதவன் அப்படின்னு தானா நினைச்சுக்கிட்டு அவங்களோட அந்த டேலண்ட்டை வந்து அவங்க டேப்பின் பண்ணாமலே விட்டுருவாங்க லைஃப்ல. அதனாலதான் வந்து பல சோல்ஸும் வந்து அவங்களுக்கு கேப்பபிலிட்டி இருந்தும் அவங்களால அந்த ஒரு நிலை நிலைமைக்கு போக முடியல. சோ நான் வந்து கண்டிப்பா நம்புறேன், everybody has the same kind of talent. ஏன்னா இந்த every soul has the same energy. Only கண்டிஷனிங்னால அந்த டேலண்ட் வந்து வெளியில வராம போயிடுது. அதுவே நீங்க கவனிச்சிருக்கீங்களா, சில குழந்தைங்க சுத்தமா படிக்காம ஃபெயிலா கூட இருந்திருப்பாங்க. டென்த்ல எல்லாம் ஃபெயில் ஆன ஒரு ஐஏஎஸ் இருக்காரு நம்ம ஊர்ல. அதாவது ஏன் அவருக்கு வந்து அது பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது? Because somewhere in between அவரோட கண்டிஷனிங்ல யாரோ வந்து ஒரு சேஞ்சை வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. அவருக்கும் பண்ண முடியும், நீயும் டேலண்டட் தான், உன்னாலையும் சாதிச்சு காட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு தாட்டை எங்கேயோ யாரோ அவருக்கு கொடுத்துட்டாங்க. அதனாலதான் திடீர்னு ஒரு டைம்ல வந்து அவரால் பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது. சோ அது அது வந்து ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு. சோ ஒரு நாளும் வந்து யாருமே வந்து யூஸ்லெஸ்ஸோ மக்கோ தகுதி இல்லாதவங்களோ கிடையவே கிடையாது. எல்லா சோல்ஸ்க்குமே வந்து சேம் எபிலிட்டி இருக்கு. And you can definitely win in every situation if you are going with your soul. உங்க மைண்ட யூஸ் பண்ணி போக கூடாது, உங்க சோலோட போங்க. ஹம்பிளா இருங்க எல்லா இடத்துலயுமே வந்து அந்த ஹியூமிலிட்டி வந்து உங்க லைஃப்ல வந்து உங்களை ரொம்ப மேல கொண்டு போகும். எங்கெல்லாம் நீங்க வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க சோலை புரிஞ்சுக்கிட்டு அந்த பொறுமையா நிதானமா உங்க லைஃப்ல நல்லது வரும் நம்பிக்கையோட வெயிட் பண்ண முடியுதோ அப்போல்லாம் உங்களுக்கு நல்லது தானா உங்களை தேடி வரும், உங்க கையில வந்து விழுங்க. Just be with open hearts, it will come and fall in your hands. இதை நான் வந்து அடிச்சு சொல்றேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து சொல்றேன்.
I don't want any of the twin flames to stay without any financial strength. நீங்க ஒரு ட்வின் ஃபிளேமா, உங்க பவர்ஸ் பயங்கரம், உங்களுக்கே தெரியாது. அந்த பயங்கரமான பவர்ஸை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அழுதுட்டு இருக்காதீங்க. என்னோட ஃபியூச்சர் பத்தி எனக்கு இப்போ எந்த கவலையுமே இல்லை. I just believe in God and I just moving forward as it comes. அந்த ஒரு சுச்சுவேஷன் நீங்க வந்துட்டீங்கன்னா அப்புறம் நீங்க உங்களுக்கு டென்ஷனே இருக்காது. உங்களுக்கு வர வேண்டிய இன்கம் வந்துகிட்டே இருக்கும். அண்ட் மோர் அண்ட் மோர் படிப்படியா மேல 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 போயிட்டே இருப்பீங்க. So trust in him, move on with confidence. அது மட்டும் இல்லாம நீங்க இங்க இன்னொரு விஷயம் ஞாபகத்துல வச்சுக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க வந்து கம்ப்ளீட்லி சரண்டர் ஆனதும் உங்களுக்கு இனிஷியலி ஒரு ஜாப் கிடைக்குது அப்படின்னா அது ஒரு பெரிய ஜாபா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சின்ன ஒரு ஜாபா கூட இருக்கலாம். ஆனா அது உங்களுக்கு உங்க சோலோட அலைன் ஆகுற ஒரு ஜாபா தான் இருக்கும். உங்களுக்கு தானா உங்க முன்னாடி வரும். அது வந்து சின்ன ஜாப் இல்ல நான்லாம் எப்படி இந்த ஜாப் பண்றது அப்படின்னு யோசிக்காம சந்தோஷமா எடுத்து அதை செய்யுங்க. நீங்க அவ்வளோ ஆனந்தத்தோட அந்த ஜாபை என்ஜாய் பண்ணி செஞ்சீங்கன்னா தானா உங்களுக்கு உங்க அதை விட பெட்டரான ஜாப் உங்க கையில தானா வரும். அதெல்லாம் வந்து divinely orchestrated. I can't explain how it happened. அதெல்லாம் ஒரு செமையா நமக்கு நம்பவே முடியாது, இப்படி எல்லாம் நடக்குமா லைஃப்ல அப்படின்னு. ஏன்னா இது வரைக்கும் நமக்கு செம்ம அடி வாங்கிட்டு இருப்போம் இல்லையா ரொம்ப வருஷமா. சோ அந்த அடி வாங்கி அடி வாங்கி பயத்துல இருக்கிற நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் போது செம்மையா ட்ரஸ்ட் வருங்க. அப்போதான் அதுக்கப்புறம் நீங்க கண்ணை மூடிட்டு ட்ரஸ்ட் பண்ணுவீங்க. So if one thing happens like that, என்னோட வீடியோவே உங்களுக்கு வேண்டாம். Because உங்களுக்குள்ள அந்த ட்ரஸ்ட் வந்துரும் and it will work miracles in your life. Perfection, அந்த பர்ஃபெக்ஷன்ல நீங்க வந்தீங்க அப்படின்னா you will be able to tap in and இந்த உலகத்துல எதை வேணா நீங்க சாதிச்சிடலாம். உங்களுக்கு என்ன வேணும்னா பண்ணலாம். பட் நான் இதெல்லாம் சொல்லும் போது நீங்க இவங்க பாட்டுக்கு சும்மா சொல்லிட்டு போறாங்க, இதெல்லாம் என்ன ஈஸியா அப்படின்னு நினைச்சீங்கன்னா it's not easy. அதையும் நான் சொல்றேன், it's not easy. ஆனா எங்க தெரியுமா நீங்க ஜெயிப்பீங்க? வேர் you are determined, விட்டு கொடுக்காம விடாமுயற்சி. அதுதாங்க அந்த விடாமுயற்சி தாங்க வந்து உங்களை இந்த சுச்சுவேஷன்ல கொண்டு போய் சேர்க்கும். நான் வந்து இப்ப இதெல்லாம் சொன்னேன், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க அதே ஸ்டேஜ்ல இருக்கீங்க அப்படின்னா என்ன டிஃபரன்ஸ் வரப்போகுது உங்களுக்கு? You are never going to get any good job. So உங்க ஃபைனான்சியல் சுச்சுவேஷன்ல சேஞ்சஸ் வரணும் அப்படின்னா you have to be in your own form. அதாவது உங்களோட ட்ரூ ஃபார்ம்ல நீங்க இருக்கணும், உங்க சோலோட ஃபார்ம்ல. So just start working on it today. நான் சொன்ன மாதிரி இங்க ஜாப் இல்லாம, ஜாப் கிடைக்காம, இல்ல கிடைக்கிற ஜாப் எல்லாம் மிஸ் ஆகி, இல்ல அது ஏதோ ஒரு விதத்துல நம்ம கையில இருந்து நழுவி போற சுச்சுவேஷன் இருக்கிற எல்லாருமே நான் சொல்றேங்க, just try it from today, right? நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், என்னையே வந்து என்னை உற்சாகப்படுத்திக்கிறதுக்கு என் ரூம்ல வந்து எழுதி வச்சிருக்கேங்க. அந்த ஸ்டிக்கப்ஸ் மாதிரி பேப்பர்ஸ்ல வந்து எழுதுவேன் நான். நான் வந்து I am able, I am good enough, என்னை வந்து யார்கிட்டயும் நான் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல, I am self confident, I am enough அப்படிங்கிற மாதிரி என்ன வார்த்தைகள் உங்களுக்கு உங்களை பத்தி எதெல்லாம் உங்களுக்கு சொல்லணுமோ அதெல்லாம் வந்து நீங்க எழுதிக்கோங்க. And the divine is there with me, nobody else need to understand me or accept me. அந்த மாதிரி எல்லாம் வார்த்தைகள் உங்களுக்கு எது தோணுதோ அது அந்த மாதிரி உங்களையே வந்து பூஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி வார்த்தைகளை வந்து எழுதி உங்க ரூம்ல ஒட்டுங்க. காலையில ஜஸ்ட் பாருங்க, எப்பயாவதெல்லாம் அதை ஜஸ்ட் பாருங்க, அதை வந்து படிங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிஷியலா இருக்கும். அப்ப வந்து உங்களுக்கு அந்த கான்பிடன்ஸ் பூஸ்ட் வரும் மெதுவா மெதுவா. And slowly you will believe that you are good enough. உங்களுக்கு அந்த பிலீஃப உங்க கரெக்டா நீங்க உங்க மைண்ட்ல செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா definitely that is going to happen. அதுக்கப்புறம் just trust in the divine. Divine தான். டிவைன்னா என்னங்க, உங்களுக்குள்ள இருக்கிற சோல் பவர் தான் உங்களோட டிவைனும். அந்த வெளியில இருக்கிற டிவி டிவினிட்டியும் உங்களுக்குள்ள இருக்கிற டிவினிட்டியும் ஒண்ணுதான். சோ உங்க சோலோட அந்த அலைன்மெண்ட்ல நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா என்ன, டிவைனோட அலைன்மெண்ட்ல வந்துட்டீங்கன்னு அர்த்தம். So the divine will give you what is your eligibility. உங்களுக்கு என்ன வரணுமோ அது வரும். நம்ம நம்மளோட வாண்ட் வந்து நமக்கு பலதும் இருக்கலாம், ஆனா வந்து அது நமக்கு நல்லதா இருக்காது. சோ எது நமக்கு நல்லதோ அது நமக்கு வரும். And it will be the best, definitely it will be the best. அது வந்து வந்து அந்த சுச்சுவேஷன்ல நீங்க வாழும்போது தான் உங்களுக்கு அது புரியும். சோ அது வரைக்கும் வந்து நான் சொல்லும் போது கன்ஃபியூஸ்டா இருக்கலாம், இல்ல டவுட் கூட இருக்கலாம். ஆனா டவுட் எனர்ஜில இருந்து வெளியில வாங்க, நம்புங்க. நான் சொன்னேங்கிறதுக்காக சும்மாவது நம்புங்க. அதுக்கப்புறம் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு இது ஒர்க் ஆச்சு அப்படின்னா நீங்க டெஃபினட்டா வந்து எனக்கு என்னைக்கா இருந்தாலும் வந்து இந்த வீடியோக்கு கீழே நீங்க கமெண்ட் போடணும். Because that will make me happy. நான் வந்து இந்த சின்ன குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி தாங்க உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஏன் தெரியுமா, எனக்கு இதெல்லாம் புரியாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் அப்பவே டிசைட் பண்ண ஒரு விஷயம்னா, இத வந்து எவ்வளவு ஈஸியா சொல்லி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி சொல்லி கொடுக்கணும் மத்தவங்களுக்கு அப்படின்னு. ஏன்னா ட்வின் ஃபிளேம் வீடியோஸ்ல எல்லாரும் வந்து ஒரு காமனா சொல்லிட்டு போயிடுவாங்க, இது உள்ள டீப்பரா போயிட்டு அதை எக்ஸாம்பிளோட எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. அப்ப வந்து அது புரிஞ்சு வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். வந்து maybe this is divine guidance எனக்கு, நீ வந்து இந்த மாதிரி சொல்லு, so that people will easily understand and easily get into this journey without any difficulty அப்படிங்கிறதுக்காகவா இருக்கலாம். Anyway, I hope this video help you. ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனான்னு தெரியல. ஆஸ் யூஷுவல் நான் வந்து இந்த பார்க்ல உட்காந்துட்டு தான் எனக்கு மனசுல வந்து அதை அப்படியே பேசிட்டேன். ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா டெஃபினெட்லி நான் ஷார்ட்ஸோ வீடியோவாவோ திரும்ப போடுறேன். உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க. அது பெரிய ஒரு டாபிக்கா இருந்தா டெஃபினட்டா இன்னொரு வீடியோவா போடுறேன். இல்லைன்னா I will at least answer in comment or in the shorts. So take care guys, ஹாப்பியா இருங்க, enjoy this journey. Thank you.